நாங்க இப்ப நாங்க இப்ப ஃபிஷ் பார்க்க வந்திருக்கோம். அந்த ஃபிஷ்ஷே நல்லா இருக்கு, அதை பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க எவ்வளோ ஃபிஷ் இருக்குன்னு, எவ்வளோ ஃபிஷ்ஷுன்னு பாருங்க. அங்க பாருங்க, அங்க ஒரு பெரிய ஃபிஷ், அங்க ஒரு சின்ன ஃபிஷ் விளாண்டுட்டு இருக்கு. இங்க பாருங்க, இங்கெல்லாம் ஃபிஷ் இருக்கு. அங்கெல்லாம் பாருங்க, அங்கெல்லாம் வெளியே வந்து
மிதுனா, அது என்ன கலராக இருக்கு?
அதுவா அது வந்து
வானவில் மாதிரி பெயிண்ட் டப்பா ஊற்றிட்டாங்க, அதானே?
இல்ல, அது ரெயின்போ தெரியுது.
ஆ
வெயிலும் தண்ணியும் ஒன்னா சேர்ந்துன்னா ரெயின்போ வரும். அதான் ரெயின்போ தெரியுது. அதான் விளையாண்டுட்டு இருக்க.
ம்
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குல்ல? சூப்பர் கிளாரிட்டி, சூப்பரா இருக்கு மீன், நல்ல மீன். என்னை காமிக்கவே இல்லை.
காமிச்சிட்டா போச்சு.
இறங்கவா?
இறங்க போகிறீங்களா? குதிங்க. மித்ரன், என்ன பண்ணுறீங்க?
நானா தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன்.
தண்ணி வரவே இல்லை.
தண்ணி சும்மா விளையாண்டுட்டு இருக்கேன்.
சும்மா விளாட்றீங்களா? சரி சரி, பாய்.
பாய் டாடா. வீடியோ முடிஞ்சது.